இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நீங்க எடுத்து பாருங்க, நீங்க வேணா ஒரு சேலஞ்ச் பண்ணி பாருங்க. யாரெல்லாம் தங்களுடைய பிள்ளைகளையும் தங்களையும் தொழுகையில் முழுமையாக ஈடுபடுத்தி நேரம் தவறாமல் அல்லாஹு கஞ்சி மிகச்சரியான முறையிலே தொழுகைக்கு உள்ள நபர்களாக தன்னையும் சீர்படுத்தி தன்னுடைய சந்ததியையும் சீர்படுத்தி யாரெல்லாம் வைத்திருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் மானக்கேடான விஷயங்களை விட்டும் அருவருப்பான விஷயங்களை விட்டும் தடுக்கும் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. இந்த தொழுகை என்பது மன ஓர்மையை சொல்லித் தரும். இன்னஹு யுனாஜி பிரப்பிஹி என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். ஏன் ஒரு தொழுகையாளி குறுக்க போக கூடாது? ஒரு தொழுகையாளிக்கு குறுக்க ஏன் போக கூடாதுன்னு சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா அப்படின்னு. அதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷியின். நீங்க என்ன உதவி கேட்கணும் அப்படின்னா பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி கேளுங்க. ஆனா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ மா பஅத். قال تعالى في القرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال نبينا صلى الله عليه وسلم إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. பேரன்பிற்கினிய ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா தன் திருமறையிலே தொழுகையை பற்றி சொல்லி காட்டும் பொழுது இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா என்று சொல்லி காட்டினார். தொழுகை என்பது நேரம் குறிப்பிடப்பட்ட கடமையாக முஃமின்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறார். முனாஃபிக்குகளை பற்றி சொல்லும் பொழுது இன்ன அஸ்கல ஸலாத்தி அலல் முனாஃபிகீன அல் ஃபஜ்ர் வல் இஷா என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். ஃபஜ்ரையும் இஷாவையும் தொழுவதற்கு மிகுந்த சிரமப்படுவார்கள், அப்போதே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் அவர்கள் நயவஞ்சகர்கள் என்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
இதா காமு காமு குசாலா என்றான் அல்லாஹ் திருமறையிலே. தொழுகைக்காக அவர்கள் எழுந்தால் சடைவடைந்தவர்களாக, சோம்பேறிகளாக அவர்கள் எழுவார்கள். அதாவது அரைமனதாக, மனசே இல்லாமல் எந்திரிச்சு போற மாதிரி தொழுகைக்கு எழுந்து செல்வார்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறார். மீண்டும் தொழுகையை பற்றி அல்லாஹ் சொன்னான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. நீங்கள் இறைவனிடத்திலே உதவி கேட்க வேண்டும் என்றால் முதலில் பொறுமையாக இருங்கள், அதன் பிறகு தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடத்திலே உதவி கேளுங்கள். ஏனென்றால் அதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, இது அல்லாஹுவை அஞ்சுபவர்களுக்கு தவிர இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் ஹாஷிஈன். இப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னா அது அல்லாஹுவை அஞ்சுபவர்களை தவிர மற்றவங்களுக்கு அது ரொம்ப சிரமமா இருக்கும், அது ரொம்ப பெருசா தெரியும் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். முதன் முதலாக கடமையாக்கப்பட்டது தொழுகைதான். எனவே மறுமையில் முதன்முறையாக விசாரிக்கப்படுவதும் தொழுகைதான் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில் இருக்கிறது என்றார்கள். தான் வாழும் காலகட்டத்தில் கூட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி கால இஸ்லாமுடைய கடைசி காலகட்டம், எக்ஸ்கியூஸ் கேட்கறதுனா கேட்டுக்கலாம், ஆனாலும் இரண்டு சஹாபாக்களை அழைத்து அவர்களுடைய தோள்களிலே கைகளை போட்டு, பூமான் நபியின் புனித பாதங்கள் இந்த பூமியிலே தரதரவென்று இழுபட்ட நிலையில் கூட இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு வந்து வரிசையில் நின்று தொழுகையை நிறைவேற்றினார்கள். முடியாத சூழ்நிலையில் அமர்ந்து தொழுகையை நிறைவேற்றினார்கள். அப்போ கூட சொன்னாங்க, நீங்கள் இல்லாததை, நீங்கள் பண்ணாத இமாமத்தை தான் பண்ணுறதை நினைச்சா எங்கள் அப்பா ரொம்ப வருத்தப்பட்டு அழுவார் அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முடியாத காலகட்டத்தில் கூட நிற்க முடியாமல் உட்காந்து, ஆனால் வரிசையில் வந்து உட்கார்ந்து அந்த தொழுகையை அல்லாஹுடைய தூதர் நிறைவேற்றினார். அப்படிப்பட்ட முழுமையான, அப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தொழுகை என்பது எவ்வளவு பெரிய மகத்துவத்தை செய்கிறது என்று சொன்னால், இதை எடுக்காதவங்க, இதில் மூழ்காதவங்களுக்கு இது புரியாது. தொழுகையை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்தாதவர்களுக்கு மன அழுத்தம் இருக்கும். உலக ரீதியாக ஒரு நேரத்தில் பல பணியை செய்ய முடியாது, பல விஷயங்களை கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. தொழுகை வந்து சைக்காலஜிக்கலி ஸ்பீக்கிங் எப்படி இருக்குது அப்படின்னா, ஏதோ ஒரு தீவிரமான வேலையில் மூழ்கி இருப்போம், பயங்கர தீவிரமான வேலையில் மூழ்கி இருப்போம். ஒரு பத்து மணிக்கு போய் ஒரு வேலையை ஆரம்பிப்போம், தீவிரமாக அந்த வேலையில் இருப்போம். அப்படியே அடுத்தடுத்த அடுத்த கட்டத்தில் போய்கிட்டே இருப்போம். பதினோரு மணிக்கு அடுத்த ஸ்டெப்பு, பன்னெண்டு மணிக்கு அடுத்த ஸ்டெப்பு, இந்த ஒரு மணிக்கு இன்னொரு மூணாவது ஸ்டெப்பில் நிற்போம். அப்படி நிற்கிற நேரத்துக்கு தொழுகையுடைய சூழ்நிலை, ஒரு ஜமாத்துடைய நேரமோ அல்லது நமக்கு ஜமாத்து இல்லை, நம்ம வேற எங்கேயோ பள்ளிக்கு தூரமாக இருக்கிறோம் அப்படின்னா தொழுகையை வந்து நம்ம நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அந்த வேலையை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு நாம் தொழுகைக்கு வரும் பொழுது சைக்காலஜிக்கலாக என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் ஒரு பிரேக் கிடைக்கும்.
அந்த பிரேக்ல என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, முழுமையா மனதை ஒருமுகப்படுத்தி ஒரு அப்ளியூஷன் ஒன்று எடுக்கிறோம், ஒரு ஒது ஒன்று எடுக்கிறோம். அந்த தண்ணீர் நம்முடைய உடலில் படும் பொழுதே நமக்கு இன்னொரு ஒரு சில்னஸ்ல ஒரு பிரேக் ஒன்று கிடைக்குது. அப்படியே மைண்டு சும்மா ஃப்ரெஷ் ஆகி வந்து தொழுகையில நின்று அகைன் ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஒரு மெடிடேஷன் பண்றோம். நான் வந்து கராத்தே கிளாஸ் போய்கிட்டு இருக்கும்போது எங்கள் மாஸ்டர் கேட்பார், இப்போ கூட இருக்கார் பொன்னேரியில் பழனி மாஸ்டர், லைனாக எல்லாரையும் உட்கார வச்சு அப்போ அவர் கேட்பார், கேட்டார் மெடிடேஷன் பற்றி பேசிகிட்டு இருந்தார். மெடிடேஷன் பற்றி பேசிக்கிட்டே இருக்கும்போது என்னை கரெக்டாக கேட்டார், செய்து நீ வந்து ஃபஜர் தொழுவியா அப்படின்னு கேட்டார். நான் தொழுவேன் மாஸ்டர். அப்போ உனக்கு தேவையில்லை அப்படின்னாரு. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு உலக ரீதியாகவே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டர், ஒரு மெடிடேஷன் ப்ராக்டிஸ் வந்து தொழுகை. காலங்கள் மாறும் பொழுது என்ன ஆகிறான் மனிதன் அப்படின்னு சொன்னா, இளமை வருகிறது. அந்த இளமை வரும் பொழுது ஒரு மனிதன் சொல்கிறான், எப்படி தன்னை முன் தன்னை முன்னில் இருத்துக் கொள்கிறான் அப்படின்னு சொன்னா, இளைஞர்களுக்கெல்லாம் தொழுகை கடமையா, இதெல்லாம் ரொம்ப கட்டாயப்படுத்தக்கூடாது. ஒருத்தர் இருந்தார், எனக்கு தெரிஞ்சு ஒரு நண்பர் இருந்தார். இப்போ கூட அவர் சமீபத்தில் அவங்க தம்பியுடைய பிரச்சனை ஒரு விஷயத்தை கேட்கிட்ட வந்தார். அப்போ அவர் வந்து சின்ன வயசுல நாங்களாம் இருக்கும்போது அவர் சொல்லுவார், தொழுகை வந்து யங்ஸ்டர்ஸ் மேலே வந்து வந்து கம்பல்சரி கிடையாது அப்படின்னுவார். அவர் எங்கே படித்தாருன்னு தெரியாது, அவர் இப்படி சொல்லுவார், கம்பல்சரி கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு யங்கா இருக்கிறோம், இந்த நேரத்தை வந்து நம்ம ஃபன் பண்றதுக்கும் நம்ம வந்து கொண்டாடுறதுக்காக தான் இந்த இளமை இருக்குது அப்படி ஒரு வாதம். வேலை செய்யக்கூடியவர்கள், மிகச்சிறப்பாக பணியாற்றக்கூடியவர்கள், நல்ல பணம் சம்பாரிச்சுட்டு அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு திமிரு, தொழுகையை வச்சா இதெல்லாம் வந்துச்சு, தொழுகையை விட நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி ஏர்ன் பண்றது தான் ரொம்ப முக்கியம் என்று அவர்களுக்கு ஒரு நியாயம். குடும்ப பொறுப்பிலே வந்து விட்டவர்களுக்கு இதை விட குடும்ப பொறுப்பு எனக்கு அதிகமாக இருக்கிறது, எனவே நான் அந்த குடும்ப பொறுப்பை கவனிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு நியாயம். சில பேர் வாழ்க்கை பூரா தொழுவே இல்லை. ஒருத்தன் சொன்னா, நான் அப்படிதான், என் பொண்ணை நீ கட்டிக்கிறதா இருந்தா நீ ரெண்டு ரக்கா தொழுது காட்டு அப்படின்னாராம். ஒரு மாப்பிள்ளை பார்க்க போகும்போது நீ ரெண்டு ரக்கா தொழுது காட்டுனார். அவன் நேராக போயிட்டு அல்லாஹ் அக்பர்னு கட்டிட்டு அதிகமாக ஒரு ஏழு தக்பீரம், அதுக்கப்புறம் ரெண்டாவது ரக்காத்துல இன்னும் ஒரு அதிகமாக ஒரு நாலு அஞ்சு தக்பீரம் போட்டு தொழுதுருக்கான். ஏன் அப்படி? அவன் தொழுததே பெருநா தொழுகை தான் தொழுதுருக்கான் வாழ்க்கையிலேயே. வாழ்க்கையிலேயே அவன் தொழுதது பெருநா தொழுகை தான். ஆனால் இந்த தொழுகை என்பது இந்த தொழுகை என்பது இளைஞர்களை சீர்படுத்தும். இந்த தொழுகை என்பது நேரம் தவறாம என்ன என்று அவனுடைய வாழ்க்கையிலிருந்து அவனுக்கு அது சொல்லி தரும். What is punctuality, time பவுண்டா இருக்கிறதுனா என்ன அப்படிங்கிறது இந்த தொழுகை சொல்லி தரும். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. இந்த தொழுகை என்பது மன ஓர்மையை சொல்லி தரும். இன்னஹு யுனாஜி பி ரப்பிஹி என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். ஏன் ஒரு தொழுகையாளி குறுக்க போக கூடாது, ஒரு தொழுகையாளிக்கு குறுக்க ஏன் போக கூடாதுன்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹி சொன்னார்கள், இன்னஹு யுனாஜி பி ரப்பிஹி, அவன் தன்னுடைய இறைவனோடு ரகசியம் பேசிக் கொண்டிருக்கிறான் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஒரு இறைவனோடு பேசக்கூடியது.
ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்டாங்க, அக்பிர்னி அனில் இஹ்சான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அக்பிர்னி அனில் இஹ்சான், இஹ்சான்னா என்ன, ஆக சிறப்பாக ஒரு செயலை செய்வதுனா என்ன, எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் இஹ்சான்னா என்ன அப்படின்னா, அம் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக. நீ அல்லாஹ்வை வணங்கும் பொழுது எப்படி வணங்க வேண்டும் அப்படின்னா, அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, நீ அல்லாஹ்வை பார்ப்பதை போன்று வணங்க வேண்டும், அப்படி முடியாவிட்டால் அவன் உன்னை பார்ப்பதை போன்று நீ வணங்க வேண்டும். அப்படின்னா it's a meditation. மனதை ஓர்மைப்படுத்த வேண்டும். மனதை ஓர்மைப்படுத்தி தொழுவதின் மூலமாக ஒரு சமூகம் வந்து சீர்மைப்படுவதற்கு வாய்ப்புண்டு, நேரம் தவறாமையை கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனுடைய உத்தரவும், இறைவனுடைய ஒரு உத்தரவு இருக்கு, இறைவன் இறைவனுடைய ஒரு இது இருக்குது, என்ன சொல்லுவாங்க அதை, கேரண்டி இருக்குது, இறைவனுடைய ஒரு கேரண்டி இருக்குது. இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை மானக்கேடான வெட்கக்கேடான விஷயத்தை விட்டு உங்களை தடுத்து நிறுத்தும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய அல்லாஹ் திருமறையில சொல்றான். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நீங்க எடுத்து பாருங்க, நீங்க வேணா ஒரு சேலஞ்ச் பண்ணி பாருங்க, யாரெல்லாம் தங்களுடைய பிள்ளைகளையும் தங்களையும் தொழுகையில் முழுமையாக ஈடுபடுத்தி நேரம் தவறாமல் அல்லாஹு கஞ்சி மிகச்சரியான முறையிலே தொழுகைக்கு உள்ள நபர்களாக தன்னையும் சீர்படுத்தி தன்னுடைய சந்ததியையும் சீர்படுத்தி யாரெல்லாம் வைத்திருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் மானக்கேடான விஷயங்களை விட்டும் அருவருப்பான விஷயங்களை விட்டும் தடுக்கும் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அது ஒழுக்கத்திற்கான கேடயம். தொழுகை சீர்மிகு வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டி, தொழுகை மன ஓர்மைக்கான ஒரு மிகப்பெரிய ஆயுதம், தொழுகை நேரம் தவறாமல் ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கான பஞ்சுவாலிட்டி மிஷின். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொருவருக்கு ஒரு ஒரு சாக்கு போக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிதளவு காற்று வேகமாக வீசினால் கூட, சிறிதளவு காற்று வேகமாக வீசினா நம்ம வந்து இன்னைக்கு என்ஜாய் பண்ணுவோம், கிளைமேட் நல்லா இருக்கு அப்படி இப்படின்னு. சிறிதளவு காற்று வேகமாக வீசினால் கூட ஓடி வருவார்கள் மஸ்ஜிதுக்கு. எங்க அல்லாஹ்வுடைய வேதனை வந்துருச்சு, நம்ம தொழுதுக்குவோம் அப்படின்னு சொல்லி அந்த தொழுகையில் இன்பம் காண்பார்கள். ஒரு சின்ன சிறுவர் சஹாபி சொல்லி காட்டுறார், நைட்டில் நான் போனேன், அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தக்பீர் கட்டி தொழுதாங்க. நான் போய் அவங்களுடைய லெஃப்ட் சைடில் நின்றேன். ஒரு ஆள் ஒரு ஜமாத் போட்டு தொழுவும் போது இப்படி நிற்கக்கூடாது, இடது பக்கம் நிற்கக்கூடாது, வலது பக்கம் நிற்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்னுடைய காதை அப்படியே இப்படி இப்படி எனக்கு இப்படி பிடிச்சி என்னை வந்து இப்படி நிற்க இப்படி தொழுகையிலேயே தொழுகையிலே இப்படி பிடிச்சி இப்படி நிற்க வச்சு ரைட்டில் நிற்க வச்சாங்க. தொழுதார்கள் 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 தொழுதார்கள். சூரத்துல் பக்ராவை ஆரம்பித்து உன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. போறாங்க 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 போறாங்க, தொழுதுகிட்டே போறாங்க. ஒரு ரக்கா தொழுதேன், அதற்கு பின்னால் இரண்டாவது ரக்காத்தில் நிற்பதற்கு எனக்கு தெம்பு வரவில்லை என்றார் அந்த சிறுவர். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த தொழுகையில் அப்படிப்பட்ட இன்பத்தை கண்டார்கள். உண்மையிலேயே தொழுகை ஒரு இன்பமான காரியம். உச்சகட்டமாக ஒரு பிரச்சனை, உச்சகட்டமான ஒரு நெருக்கடி, உச்சகட்டமான ஒரு நிலையில் நாம் நிற்கும் பொழுது அதை உதறி தள்ளிவிட்டு தொழுகைக்கு வரும் பொழுது அதை தீர்க்கும் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான்.
உச்சகட்டமாக சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் யார் தொழுகை? அதனால தான் நான் ஏற்கனவே வாசிச்ச வசனத்துல சொன்னேன், ஃபஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா அப்படின்னு. அதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷியின். நீங்க என்ன உதவி கேட்கணும் அப்படின்னா பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி கேளுங்க. ஆனா அல்லாஹ் ரொம்ப டீப்பா அஞ்சுறவங்களுக்கு மட்டும்தான் அது சாத்தியம், மற்றவங்களுக்குலாம் அது பெருசா இருக்கும், முடியாது. மனசு சொல்லும், அது எப்படி சாத்தியம், ஓடுனா தானே முடியும், அதை நினைக்கி உழைச்சா தானே முடியும். தொழுகைக்கு ஏன் ஏன் நேரத்தை வீணடிக்கிற சொல்லுவான் மனசு சொல்லும். தொழுகைக்கு ஏன் ஏன் மனசை வீண டைமை வீணடிக்கிற, அந்த டைமை நீ இன்வெஸ்ட் பண்ணி வியாபாரத்தை பார்க்கலாம் இல்லையா, இந்த நெருக்கடி கொஞ்சம் தீரும் இல்லையா, தொழுகைக்கு ஏன் நேரத்தை வீணடிக்கிற, இந்த நேரத்தை யூஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் நேரம் சேட் பண்ணா உங்க ஆள் வந்து இன்னும் கொஞ்சம் ஒன்று அதிகமாக லவ் பண்ணும் இல்லையா சொல்லுவான். தொழுகைக்கு ஏன் வீணடிக்கிற, அந்த நேரத்தை பயன்படுத்தி இன்னும் கொஞ்சம் நேரம் மனைவி கூட நிம்மதியா இருக்கலாம் இல்லையா. தொழுகைக்கு ஏன் நேரத்தை வீணடிக்கிற, அந்த நேரத்தை பயன்படுத்தி இன்னும் கொஞ்சம் அரசியல் பேசலாம் இல்லையா. இவை அனைத்தும் ஷைத்தான் ஒரு மனிதனை இறைவனுக்காக ஏன் சரி இறைவன் ஏன் ஒரு லாஜிக்கா பேசுவோம், இறைவன் ஏன் இந்த தொழுகையை கொண்டு வந்து நிறுத்துகிறான்? இந்த உலகத்தை படைத்த இறைவன் தனக்கென்று ஒரு நேரத்தை இந்த மனிதன் தீர்மானித்து தர வேண்டும் என்று விரும்புகிறான். நம்மளே ரொம்ப சிம்பிளா உலகத்தினுடைய யதார்த்தம் என்ன அப்படின்னா, ஒருத்தர் நம்மளுக்கு ஃபோன் பண்றாருன்னு வைங்களேன், அந்த ஃபோன் எடுத்து காதில் வச்சுக்கிட்டு, ஃபோன் இப்படி எடுத்து காதில் வச்சுக்கிட்டு, நம்ம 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 யாருக்கு பண்ணுறோமோ அல்லது அவர் நம்மளுக்கு பண்ணியிருக்காரு, அவர் ஃபோன் எடுத்து காதில் வச்சுக்கிட்டு பக்கத்தில் யார்ட்டையாவது ரொம்ப நேரமாக பேசிட்டே இருந்தாரா நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த கான்சன்ட்ரேஷனை நம்மளுக்கு கொடுக்காம, அல்லது நமக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட நேரம், ஆஃபீஸ் டைம், நம்ம வந்து ஒருத்தர் ஆஃபீஸில் வேலைக்கு வைக்கிறோம், ஆஃபீஸில் ஒருத்தர் வேலைக்கு வைக்கிறோம், இந்த டைம்லேருந்து இந்த டைம் அவர் நமக்காக வேலை செய்ய வேண்டிய நேரம் அப்படின்னு நிர்ணயிக்கிறோம். அப்படி நிர்ணயித்த நேரத்தில் அவர் வந்துட்டு வேற ஏதோ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னா எப்படி ஏற்றுக்கும்? ஒரு சாதாரண மனிதனுக்கே அப்படி அப்படின்னா, இறைவன் என்ன செய்யறான்னா, உலகத்தில் நீங்கள் ஓடுவதற்கும் ஆடுவதற்கும் சம்பாதிப்பதற்கும் ஆயிரம் காலம் சூழலை கொடுத்து விட்டு வெறுமனே ஒரு ஐந்து நேர தொழுகை, அதிகபட்சம் ஒரு நேர தொழுகைக்காவது பத்து நிமிடங்கள். ரொம்ப லாஜிக்கான ரிலிஜன், ரொம்ப லாஜிக்கான கோட் ஆஃப் லைஃப் islam. அதிகபட்ச நேரம் பத்து நிமிடங்கள். அப்ப அந்த அஞ்சு மணி அஞ்சு நேர தொழுகைக்கு எவ்வளவு ஆகுது மொத்தம்? ஒரு ஐம்பது நிமிடங்கள் அல்லது ஒரு மணி நேரம் அதிகபட்சம், அதிகபட்சம் ஒரு மணி நேரம். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபத்தி மூன்று மணி நேரத்தை நீ எடுத்துக்கொள். அந்த ஒரு மணி நேரம் எனக்காக ஒதுக்கி என்னை முழுமையாக தியானித்து எனக்காக நீ கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் கேட்கிறார். அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, அந்த குறிப்பிட்ட நேரத்தை நாம் தள்ளிவிட்டு செல்லும் பொழுது தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அடியானுடைய காரியத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கும் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறார். எல்லாம் இருக்குது, இது எல்லாமே அல்லாஹ் ஏற்படுத்துற கால சூழல்கள் தானே, எல்லாமே அல்லாஹ் ஏற்படுத்துற சூழல்கள், எல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்துற நிகழ்ச்சிகள் தானே. ஒன்று ஒன்று லாக் பண்ணி வச்சிருக்கிறது எல்லாமே. நாம் அதை எல்லாத்தையும் தள்ளிட்டு இறைவனை வணங்குவதற்காக நான் செல்றேன் அப்படின்னு போகிற ஒரு சூழல் ஏற்படும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான்னா, எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு எனக்காக இவன் வந்திருக்கிறான்.
அப்ப இவனுக்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் இருக்கிறான். இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இரவெல்லாம் பத்ர் போர் நடக்கும் போது சஹாபாக்கள் எல்லாம் தூங்கிட்டாங்க. சஹாபாக்கள்லாம் தூங்கிட்டாங்க, வந்த டயர்டில் தூங்கிட்டாங்க. அது அல்லாவே செஞ்சான்னு அல்லாஹ் ரசூலுல்லாஹி சொல்ல சொல்லி காட்டுறாங்க. ஒரு மென்மையான காற்று ஒன்று அடித்தது, அதில் எல்லாரும் தூங்கிட்டாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் தொழுது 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 அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொண்டிருக்கிறார். நினைக்கலாம், இப்படி கூட கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தால் போருக்கு போகும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படி கூட நினைக்கலாம். ஆனால் அந்த முழு நேரத்தையும் இறைவனிடத்திலே முறையிட்டு இறைவனுடைய உதவிக்காக கேட்டு பின்னால் காலை எழுந்து அந்த களத்திற்கு செல்லும் பொழுது மிகப்பெரிய உதவியை அல்லாஹ் செய்தான். வானவர்களை அல்லாஹ் இறக்கி வைத்தான். மிகப்பெரிய உதவி, களமே மாறி போனது. எல்லா காலகட்டத்திலும் தொழுகையை முதன்மைப்படுத்தியது islam. தொழுகையில் தான் ஒரு மூமினுக்கு வெற்றி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஊருக்கு சென்றாலும் சொல்லுவாங்க, எந்த ஊருக்கு யாரை அனுப்பி வைத்தாலும் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமன் தேசத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சொல்லும் போது சொல்றாங்க, நீங்க போற ஊர் வந்து கிறிஸ்தவர்களும் யூதவர்களும் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். அங்கே போய் ரொம்ப மென்மையாக நிதானமாக கரெக்டாக என்ன பண்ணணும் அப்படின்னா அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பிரச்சாரம் பண்ணணும். பண்ணிட்டு அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களே ஆனால் அடுத்ததாக அவர்களுக்கு சொல்லுங்கள், அல்லாஹ் அவர்களுக்கு தொழுகையை கடமையாக்கி இருக்கிறார் என்று சொல்லுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஃபர்கு பைனல் முஃமினி வல் காஃபிரி தர்க்குஸ் ஸலா. ஒரு முஃமினுக்கும் இறைவனை எதிர்க்கக்கூடியவனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்றால் தொழுகை விடுவது. யார் ஒருவர் பாங்கு சத்தம் கேட்டும் தக்க காரணமின்றி பள்ளிக்கு செல்லாமல் வீட்டிலோ கடையிலோ தன்னுடைய தொழுகையை நிறைவேற்றிக் கொள்கிறாரோ அவருடைய தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் ஒருவர் தொழுகைக்காக தன் வீட்டிலேயே ஒளி எடுத்துவிட்டு தொழுகைக்காக நாடி பள்ளிவாசலை நோக்கி நடந்து விடுகிறாரோ அப்படி அவர் அந்த பள்ளியை நோக்கி வருகின்ற நேரத்தில் எல்லாம் ஒவ்வொரு அடிக்கு ஒரு நன்மையை கொடுத்து ஒரு தீமையை மன்னித்து சொர்க்கத்திற்கு ஒரு அந்தஸ்தையும் உயர்த்தி தருகிறான் அல்லாஹ் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். பள்ளிவாசலுக்கு வந்து யார் ஒருவர் பள்ளிக்கு ஜமாத்துக்கு முன்பாகவே வந்து சுன்னத்தை தொழுதுவிட்டு ஜமாஅத்தை எதிர்நோக்கி அமர்ந்திருக்கிறாரோ அவர் எதிர்நோக்கி இருக்கும் காலமெல்லாம் ஜமாத்துடைய நன்மையை அடைந்து விடுகிறார் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த தொழுகை என்பது மிகப்பெரிய வெற்றியின் சாவியாக அல்லாஹுவால் நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். தொழுகையை பாலடித்த ஒரு சமூகம் ஒருபோதும் வெற்றி அடையாது. தொழுகையை மறந்துவிட்ட ஒரு சமூகம் ஒருபோதும் வெற்றி அடையாது. ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய வெற்றி, நம்முடைய மாற்றம், நம்முடைய எழுச்சி, நம்முடைய வெற்றிக்கான பாதை அனைத்தையும் அல்லாஹ் தொழுகையில் தான் வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட தொழுகையை மிகச் சரியான முறையிலே சீரான முறையிலே தொழக்கூடிய நன்மக்களாக உங்களையும் குறிப்பாக பேசி என்னை விபலாவின் ஆக்கியோல் புரிவானாக என்று கூறி என் ஜுமாவின் முதலுரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹு தாலாவால் சலாஹியத்தாக தரப்பட்ட கைகள் கால்கள் சிறப்பாக இருக்கும் பொழுது ஒரு மனிதன், நபிசுல்லாசம் சொன்னாங்க, இக்தனிம் ஹம்சன் கபுல ஹம்சின், ஐந்து வருவதற்கு முன்பு ஐந்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னாங்க. ஐந்து வருவதற்கு முன்பு ஐந்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய சொன்னாங்க. ஏழ்மை வர்றதுக்கு முன் முன்னால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை பயன்படுத்திக்கங்க. நோய்வாய்ப்படுறதுக்கு முன்னால் உங்களுடைய ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதுமை வருவதற்கு முன்பாக உங்களுடைய இளமையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல திடகாத்திரமாக நடந்து பள்ளிவாசலுக்கு வந்து நின்று தொழுது முறையாக முதுகுகளை வளைத்து ருக்கு செய்து சுஜூ செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கும் பொழுதே அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்பதை islam சொல்லி காட்டுகிறது. நிறைய காலகட்டத்தில் என்னன்னா, தொழுகைக்கு ஒரு ஏஜ் லிமிட் வச்சு, தொழுகைக்கு ஒரு டைம் லிமிட் வச்சு, ஒரு டைம் இருக்குது நான் ரிட்டையர் ஆன பிறகு தொழுவேன், ஒரு டைம் இருக்குது இந்த நேரத்தில் நான் வந்து தொழுகையை ஸ்டார்ட் பண்ணிக்குவேன், இதுக்கான ஒரு டைம் இருக்குது நான் அப்போ அந்த தொழுகையை ஆரம்பிச்சுக்குவேன் என்பதை விட, ஒரு இளம் சமூகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு நல்ல சக்தியை திடகாத்திரத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கும் காலகட்டத்திலே, ஏன்னா அதுக்கான நன்மையே வேற, நமக்கு அல்லாஹ் நல்ல திடகாத்திரத்தை கொடுத்திருக்கும் பொழுதே அல்லாஹுடைய இபாதத்திலே யார் நபிசுல்லாசம் சொன்னாங்க, சபாத்துன் யுதில்லுஹுமுல்லாஹ் யௌம லா தில்ல இல்லா தில்லுஹு, அல்லாஹ்வுடைய அர்ஷின் நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத மறுமை நாளில் ஏழு பேருக்கு அல்லாஹ் தன்னுடைய அர்ஷின் கீழாக நிழல் கொடுப்பான். அதுல ஒருத்தர் யார் அப்படின்னா, ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லா, அல்லாஹுடைய இபாதத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட இளைஞன் என்றார்கள் அல்லாஹ் சொல்றார். ஒரு நாள் ஒரு அண்ணன் ஒருத்தன் இறந்துட்டான். ஒரு பையனுக்கு அண்ணன் ஒருத்தன் இறந்துட்டான். அப்போ நாங்கள் எல்லாம் ஜனாசா தொழுகைக்கு இப்போ இங்கே தான் ஆயிஷா பள்ளியில் ஜனாசா தொழுகைக்கு ரெடி ஆனோம். அப்போ எனக்கு நல்லா தெரியும் அந்த பையனை. அந்த பையனுடைய தம்பி அங்கே நிற்கிறான். அப்போ நான் நான் கேட்டேன், இந்த இவன் தொழுவ வரலாமே அப்படின்னு. அப்போ அந்த மக்கள் சொன்னார்கள், அவன் வந்து மது அருந்தி இருக்கிறான், ரெண்டாவது அவனுக்கு தொழுவ தெரியாது. ஒரு சொந்த சகோதரனுக்கே தொழவும் தெரியாது, ரெண்டாவது மதுவும் அருந்தி வந்திருக்கிறான். இந்த மாதிரியான ஒரு நிலைமையில் தான் இந்த சமூகம் இருக்கிறது. இது நிதர்சனமாக பார்த்த ஒரு உண்மை. இப்போ இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில் தங்களுடைய பிள்ளைகளையும் இந்த சமூகம் வளர்த்து வருகிறது என்பது வேதனையான ஒரு விஷயம். அதனால தான் அவங்க அண்ணன் வந்து ஆக்சுவலாக சூசைட் பண்ணான். அப்போ சூசைட் பண்ணும்போது தான் அவன் தம்பியை கேட்டான், இந்த இந்த மாதிரி நிற்கிறானே அப்படின்னு. அப்போ அவனுக்கும் தொழுகையும் தெரியாது, மாறாக மது அருந்தி விட்ட நிலையில் வந்திருக்கிறான். இது எவ்வளவு ஒரு வேதனையான விஷயம். எனவே நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில், நாம் தொழுகையை எடுத்து நடந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய அதே காலகட்டத்தில் நாம் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் தொழுது வரக்கூடிய அதே காலகட்டத்தில் என்றைக்கு அல்லாஹ் யாருக்கு எப்படி மௌத்தை வைத்திருப்பான் என்று தெரியாது. எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவ்வல் வக்துல தொழுவணும் அப்படின்னாங்க. தொழுகை ஸ்டார்ட் ஆகுது இல்ல, பாங்கு சொன்னோடனே ஸ்டார்ட் ஆகிடுது. அதாவது ஒவ்வொரு நேரத்துக்கும் அவ்வல் வக்து இருக்கு. நம்மளாம் நம்ம பள்ளியில் எல்லாமே அவ்வல் வக்து தான் வச்சிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்ட் பண்ண உடனே தொழுகை நேரம் ஆரம்பிச்ச உடனே வச்சிடணும். அப்படின்னா ஏன் அது அவ்வல் வக்துல வைக்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த தாத்பரியம் என்ன அப்படின்னா, தொழுகை நேரம் வந்து தொழுவலாம் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிற நிலைமையில அவன் மௌத்தாயிடக்கூடாது. ஏன் தொழுகை நேரம் ஸ்டார்ட் பண்ண உடனே தொழுதுடுறோம்? ஸ்டார்டிங்லேயே தொழுகை நேரம் வந்துட்டு தொழுவலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அவன் மௌத்தாயிடக்கூடாது. அதனால தொழுகை நேரம் வந்த உடனே அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுல் இஸ்லாமி ஹைருன் சஹாபி வந்து கேட்டார். அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு சஹாபி வந்து கேட்டார், இஸ்லாத்திலேயே சிறந்தது எது? நல்லா குறிக்கணும், முக்கியமான வார்த்தை. ஐயுல் இஸ்லாமி ஹைர், இஸ்லாத்திலேயே சிறந்தது எது? இஸ்லாத்திலேயே சிறந்தது ஜிஹாத் செய்வது, அல்லாஹ்வுடைய பாதையில் போராடுவது, உயிர் கொடுப்பது, ரத்தத்தை இழப்பது, பொருளாதாரத்தை இழப்பது, இதெல்லாம் அப்புறம். இஸ்லாத்திலே சிறந்தது எது? இஸ்லாத்துக்காக குரல் கொடுப்பது, இஸ்லாத்துக்காக களத்துல நிற்கிறது, இஸ்லாத்துக்காக பணத்தை செலவு பண்றது, இதெல்லாம் அப்புறம். ஐயுல் இஸ்லாமி ஹைர், இஸ்லாத்திற்காக நிறைய பேரை விட்டு கொடுப்பது, நிறைய பேரை மன்னிச்சு விடுவது, இதெல்லாம் அப்புறம். ஐயுல் இஸ்லாமி ஹைர், இஸ்லாத்திலேயே சிறந்தது எது? அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதன் நேரத்தில் நிறைவேற்றுவதுதான் இஸ்லாத்திலே சிறந்தது என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அப்ப அதனுடைய முக்கியத்துவம் எப்படிப்பட்டது? ஜிஹாதை, ஜக்காத்தை, சதக்காவை, நோன்பை அனைத்தையும் தூக்கி தூர வைத்து விட்டு முதன்மையானது எது? அஸ்ஸலாத்து அலா வக்திஹா. அப்ப ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை என்பது மார்க்கத்தின் தூண். ஃபமன் அகாமஹா ஃபகத் அகாமத்தீன், யார் அதை நிலைநாட்டினானோ அவன் தீனை நிலைநாட்டினான். ஒமன் ஹதமஹா ஃபகத் ஹதமத்தீன், யார் தொழுகையை விட்டானோ அவன் தீனையே துடை தெரிந்து விட்டான் அல்லாஹ்வுடைய தூதர். அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை மார்க்கத்தின் தூண். யார் அதை நிறைவேற்றினானோ அவன் தீனையே தூக்கி நிலைநாட்டியவன் போலாவான். யார் தொழுகையை விட்டானோ அவன் தீனையே உடை தெரிந்தவன் போலாவான் என்றார் அல்லாஹ்வுடைய தூதர். அதனாலதான் ஐயுல் இஸ்லாமி ஹைர், இஸ்லாத்திலே சிறந்தது எது என்று கேட்கும் பொழுது அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதன் நேரத்தில் தொழுவது என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நேரம் வந்துருச்சு, ஆனால் நம்ம கொஞ்சம் தள்ளி தொழுதுக்கலாம் அப்படின்னு தள்ளி வைக்கிற நேரத்துக்கு ஒருத்தன் மரணம் அடைஞ்சிட்டான்னா, அசர் நேரம் நாலு மணிக்கு வந்துருச்சு, நம்ம ஒரு டைம் ஒரு ஆறு ஆறரை வரைக்கும் தள்ளி தொழுதுக்கலாம் அப்படின்னு காரணம் இல்லாமல், வேற ஏதாவது ரொம்ப தவிர்க்க முடியாத சூழல் இல்லாத நேரத்தில் அவன் தள்ளி தொழுதுக்கலாம்னு நினைக்கிற காலத்தில் அவன் இறந்துட்டான்னா அந்த தொழுகையை நிறைவேற்றாமல் இறந்த குற்றத்திற்கு அவன் ஆளாவான். இதுக்கே எப்படின்னா, காலம்பூரா தொழுவாமே பேலன்ஸ் வச்சிருந்தா, இல்லை டைம் வரும்போது பார்த்துக்கலாம்னு தள்ளி தள்ளி போட்டிருந்தா, இல்லை அடுத்த வெள்ளியிலேருந்து ஆரம்பிச்சிடலாம்னு கணக்கு வச்சிருந்தா, இல்லை அடுத்த பெருநாள்லேருந்து ரெசல்யூஷன் எடுத்துடலாம். சில பேர் நியூ இயர்க்குலாம் ரெசல்யூஷன் வச்சிருப்பாங்க, நியூ இயர்லேருந்து தொழுவா, நமக்கு நியூ இயருக்கு சம்மந்தம் கிடையாது, இல்லை வர நியூ இயர்லேருந்து நம்ம தொழுவ ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு ரெசல்யூஷன் வச்சிருந்தா, ஒருபோதும் மார்க்கம் அதை அனுமதிப்பதில்லை. தொழுகைக்கான முடிவு என்பது அந்த நொடியில் அந்த நேரத்தில் எடுக்கப்பட வேண்டியது. இதுவரை விட விடுபட்ட தொழுகைகளுக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்போம். இனி எல்லா தொழுகையும் அதன் நேரத்தில் நிறைவேற்றுவதற்கான ஒரு பாக்கியத்தை அல்லாஹ்விடத்திலே துவாவாக கேட்போம். தொழுகை அதன் அதன் நேரத்தில் நிறைவேற்றுவதை விட ஒரு பெரிய ஹிதாயத்து ஒன்றுமே இல்லை. தொழுகையே ஒரு ஹிதாயத்து தான். islam வர்றது, கலிமா சொல்றது மட்டும் ஹிதாயத்து இல்லை. ஒருத்தனால ஐவேளை தொழுகை நம்மளால முடியுது, ஐவேளை தொழுகை இமாம் ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு நம்மளை கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறோம் அப்படின்னா அது மிகப்பெரிய நேர்வழி. அது அதை விட பெரிய ஹிதாயத் எதுவுமே இல்லை. ஐவேளை தொழுகையை இமாம் ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு பாக்கியம் இருக்கிறது, ஒரு தௌஃபீக் இருக்கிறது என்று சொன்னால் அதை விட ஒரு பெரிய நேர்வழி எதுவுமே இல்லை. நம்ம தான் பெரிய ஹிதாயத்தில் இருக்கிறோம்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஹிதாயத் பொருந்திய நன்மக்களாக உங்களையும் குறிப்பாக பேசி என்னையும் ரபுல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. அவன் தரக்கூடிய சொர்க்கங்களில் மிக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்ந்த ரக சொர்க்கத்தை கேள்வி கணக்கின்றி அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் குறிப்பாக பேசி என்னையும் ரபுல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. இன் அல்லாஹ் யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். உத்குருல்லாஹ யத்குருக்கும் வதுஊஹு யஸ்தஜிப் லக்கும் வ லதிக்ருல்லாஹி தஆலா அஅலா வ அவ்லா வ அஸ்ஸ வ அஜல்லு வ அத்தம்மு வ அக்வா வ அக்பர். அகிமிஸ் ஸலாத்.